Tubetamil வணக்கம். உக்ரைன் போர் முடிவடைந்ததும் மேலும் ஆறே ஆறு மாதங்கள் இன்னொரு புதிய நாட்டை ரஷ்யா தாக்க தயாராக இருக்கின்றது. அந்த தாக்குதல் முடிவடைய இரண்டு ஆண்டுகளில் ஐரோப்பாவினுடைய பால்டிக் பகுதியில் அதன் யுத்தம் ஆரம்பமாகும். ஐந்து வருடங்களில் ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் ரஷ்ய படைகள் போர்க்களத்தில் மூழ்கடித்திருக்கும் என்பது புதிய செய்தியாகும். இந்த இடத்தில் ரஷ்யாவை சந்திப்பது எப்படி? ரஷ்யா உக்ரைனில் பெரும் பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றது இந்த போர்க்களத்திற்காக என்பது டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் டோல்ஸ் லுண்ட் போல்சனுடைய கருத்தாக இருக்கின்றது. நேற்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய படைத்துறை அமைச்சர்களிடையே நடைபெற்ற கூட்டத்தில் அவர் முக்கியமான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். முதலாவது, டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் உக்ரைனுக்குரிய பாதுகாப்பு என்பது உக்ரைனை நேட்டோவில் சேர்ப்பதுதான், உக்ரைனுக்காக நேட்டோ நாடுகள் அனைத்தும் களம் இறங்குவதுதான் கடைசி வழி என்று கூறியிருந்தார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், உக்ரைனை நேட்டோவில் சேர்க்க முடியாது, ரஷ்யா அதை அனுமதிக்காது, உக்ரைனுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும், ஆனால் அது நேட்டோ மூலமான பாதுகாப்பு அல்ல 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 என்று பல தடவைகள் அழுத்தி கூறிவிட்டார். ஆகவே உக்ரைனை எப்படி காப்பாற்றுவது? உக்ரைனுடைய ஆயுத தொழிற்சாலைகளை அகோரமாக முன்னேற செய்ய வேண்டும், அதற்கு ஐரோப்பா பணத்தை வழங்க வேண்டும். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய பணப்பெட்டியை திறக்க பயப்படுகின்றன. மேலும் ஒரு பெரும் பிரச்சனை வருமாக இருந்தால் அந்த நேரம் எதுவும் செய்ய முடியாது என்ற அச்சத்தில் பயப்படுகின்றன. உக்ரைனுக்கு நாம் இந்த நிலையில் வழங்கக்கூடிய ஒரே ஒரு உதவி ஆயுத உற்பத்தியை அதிகரிப்பதுதான். அதற்கான பணத்தை வேறொரு நாட்டிற்கு ஐரோப்பா கொடுத்து உக்ரைனில் தொழிற்சாலையை நடத்த மற்ற நாடுகள் கமிஷன் எடுப்பது அல்ல என்ற பொருள்பட அவருடைய கருத்து இருக்கின்றது. உக்ரைனுடைய ஆயுத தொழிற்சாலைகளுக்கு வழங்குகின்ற பணத்தை நேரடியாக நாமே வழங்க வேண்டும் என்றும், அது நேரடியாக சென்றால் தான் உற்பத்தி உற்சாகமாக நடைபெறும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் சந்திப்பிற்கு பின்னதாக ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர்களினுடைய இந்த சந்திப்பானது மிகவும் பதட்டமான ஒரு சூழ்நிலையில் நடைபெற்ற பொழுது இனி நாம் போரை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் வருகின்றது என்ற கருத்தை அவர் ஆழமாக பதட்டமாக வலியுறுத்தினார். உக்ரைனுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்காவிற்கு சென்று பேசுவதில் எந்த பயனும் கிடையாது, அதனால் எந்த அறுவடையும் கிடைக்கப் போவதும் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். புட்டின் சர்வதேச சமுதாயத்தை ஏமாற்றி கண்ணாமூச்சி விளையாட்டுகளை காட்டி போரை காலதாமதம் அடைய செய்து ஏமாற்றி வருகின்றார் என்பதை இனியும் அறியாமல் இருக்க முடியாது. ஆகவே இதற்கு சரியான ஒரு விடை, நாம் புட்டினை நம்பாமல் நம்மை நம்பி களத்திற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். எல்லாவற்றிலுமே வீரம் பேசலாம், ஆனால் பொருளாதாரத்தில் வீரம் பேச முடியாது என்பது ஐரோப்பிய நாடுகளினுடைய கருத்தாகும். கொரோனா போல ஒரு பெரும் ஆபத்து வந்துவிடுமாக இருந்தால் என்ன செய்வது? பொருளாதாரம் ஸ்தம்பித்துவிடும். அந்த நேரம் கையில் பணம் இல்லாமல் உக்ரைனுக்கே எல்லாவற்றையும் செலவழித்து விட்டு என்ன செய்வது என்பது நாடுகளினுடைய நாடியை பிடித்த கேள்வியாக இருக்கின்றது. இதற்கு காரணம் நேற்று உக்ரைன் முழுவதும் நடைபெற்ற தாக்குதல் சாதாரணமானது அல்ல, மிக மோசமான தாக்குதலாக இருந்தது. இரண்டாவது தடவையாக ரஷ்யா அதி கூடுதலான ஆளில்லா விமானங்களை ஏவி இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இந்த தாக்குதலில் அதிவிசேடமான தன்மை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் உக்ரைனுடைய தலைநகர் கியேவில் இருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றிய சிறப்பு காரியாலயத்தில் கூட்டங்களை நடத்தி கொண்டிருந்த பொழுது குறிவைத்து அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. கட்டிடம் சேதமடைந்திருக்கின்றது. இதனால் ஐரோப்பிய ஒன்றியம் அவசர அவசரமாக ரஷ்யாவினுடைய தூதுவரை அழைத்து பேசியிருக்கின்றது. ஆனால் ரஷ்யா தெரிந்துதான் இதை செய்திருக்கின்றது என்பதும் இந்த கூட்டத்தில் ரஷ்யாவினுடைய ஜென்ம விரோதியாகிய காயா கலாஸ் இருக்கின்றார் என்பதும் ரஷ்யாவிற்கு தெரியும். இந்த நிலையில் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் சர்வதேச போர்களில் ஈடுபடுவதில்லை என்று கூறிய ஜப்பான் இப்பொழுது இராணுவத்திற்கு பெருந்தொகையான பணத்தை ஒதுக்கி சர்வதேச அரங்கு வரப்போகின்றது. இந்த நிலையில் எப்படி ஜெர்மனியை அவமானப்படுத்துவது போல ரஷ்யா இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றி களிப்புகளை கொண்டாடுகின்றதோ அதுபோல இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜப்பான் தோல்வியடைய சீனா ஜப்பானிடமிருந்து விடுவிப்பு பெற்றுக்கொண்ட நாளை கொண்டாடும் எண்பதாவது வருட நிகழ்வு சீனாவில் நடைபெற இருக்கின்றது. இதில் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் ஆகியோர் நேரடியாக கலந்து கொள்கின்றார்கள். இப்படியான அணிவகுப்புகள் ஆனது பழைய எலும்பு கூடுகளை எடுத்து வந்து புதிய ஆடைகளை அணிந்து பழைய காலத்தில் வாழுகின்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. நாளை இந்த உலகத்தில் என்ன நடைபெற போகின்றது அது பற்றிய எந்த விதமான பிரஜையும் இல்லாமல் நேற்றைய வரலாற்றை வைத்து இத்தகைய காரியங்களை வல்லரசுகள் செய்வதானது இவர்களுக்கு பெரும் பாடமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை மறுத்துவிட முடியாது. இந்த நிகழ்ச்சியில் ஐரோப்பாவில் இருந்து ஸ்லோவாக்கியா ரோபர்ட் பீகோ மட்டும் கலந்து கொள்ளுகின்றார். இவர்தான் ரஷ்ய அதிபர். ஜெர்மனியை வெற்றி பெற்ற எண்பதாவது ஆண்டு கொண்டாட்டத்தில் நடைபெற்ற ஊர்வலத்தில் ஐரோப்பாவில் இருந்து சென்று கலந்து கொண்ட ஒரே ஒரு ஐரோப்பிய தலைவராகும். இவரும் சீனாவிற்கு புறப்படுகின்றார். அதேவேளை நேற்று இரவு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆளில்லா விமானங்களை வைத்து ரஷ்யா தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. உக்ரைன் தலைநகர் கியேவிலும் மற்றும் இடங்களிலும் பத்தொன்பது பேர் வரை இதில் மரணமடைந்திருக்கின்றார்கள். நான்கு சிறார்கள் இதற்குள் அடங்கும். ரஷ்யாவினுடைய பலிஸ்டிக் ஏவுகணைகளும் ஏவப்பட்டிருக்கின்றன. சென்ற மாதம் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஆளில்லா விமானங்களை ஏவிய ரஷ்யா நேற்று இரவு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆளில்லா விமானங்களை ஏவியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் பல்லாயிரக்கணக்கில் உக்ரைனை சுற்றி வளைக்கப் போகின்றன என்பது இதனுடைய கருத்தாகும். இதற்கு ஏட்டிக்கு போட்டியாக உக்ரைனில் இப்பொழுது குடிசை கைத்தொழில் போல ஆளில்லா விமான உருவாக்கம் வேகமாக நடைபெறுகின்றது. எப்படி வெட்டு கிளிகள் பறந்து வந்து உலக உணவு உற்பத்தியில் ஐந்தில் ஒரு பங்கை தடுக்க முடியாமல் அழித்து தள்ளுகின்றனவோ அதுபோல ஆளில்லா விமானங்களும் அழிக்கப் போகின்றன. இதே ஆளில்லா விமானங்களின் தொகையை ரஷ்யாவும் சந்திக்கப் போகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கான பயிற்சிகளில் உக்ரைன் ஈடுபட்டிருக்கின்றது என்பதையும் மறுக்க முடியவில்லை. உக்ரைனினுடைய பதிமூன்று பிராந்தியங்களிலும் இருபத்தி ஆறு பகுதிகளிலும் இந்த தாக்குதலை ரஷ்யா நேற்றிரவு நடத்தியிருக்கின்றது. இதன் மூலமாக ரஷ்யா சொல்லுகின்ற செய்தி, ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதலை ஐரோப்பா முழுவதும் ஒரு காலத்தில் சந்திக்க வேண்டி வரலாம். அவை வருகின்ற புற்றீசல் படையெடுப்புகளை தடுக்க முடியாமலும் போகலாம் என்கின்ற செயலை இந்த பரீட்சைகள் காட்டுகின்றன. சீனாவை பொறுத்தவரையில் போர்க்களத்தில் ஐம்பது வருடங்களாக இல்லை. எனவே சீன இராணுவத்தை விட ரஷ்ய இராணுவம் பயிற்சி பெற்ற இராணுவமாக மாறியிருக்கின்றது என்பதையும் அதே பயிற்சி ஐரோப்பிய இராணுவத்திற்கு இல்லை என்பதையும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இவ்வாறான நிலையில் விவகாரம் சூடு பிடிக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.
டென்மார்க்கிலிருந்து அவருடைய செய்தியெல்லாம் நாங்கள் விரும்பி கேட்கிறது வழமை. அவருடைய செய்திகளெல்லாம் மிகவும் உலக மக்களுக்கு நல்ல ஒரு விடயத்தை தெரிவித்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நான் இவரோட இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றி இருந்ததை சந்தோஷம் அடைகிறேன் என்பதை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா.
நன்றி. உங்களுடைய பேர்?
திருநாமம்.
திருநாமம் அவர்கள் இப்பொழுது உலக செய்திகளை பார்த்து உறவாக மாறியிருக்கின்றார். இங்கே எத்தனையோ பேர் எனது உறவாக மாறுகின்றார்கள். அத்தனை பேரையும் என்னுடைய உறவுகளாக இணைத்துக் கொண்டிருப்பது உலக செய்திகள் தான்.